வணக்கம், Kavi Academy. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வயது கணக்குகள். எட்டாவது புக்கில் இருக்கக்கூடிய வயது கணக்குகளில் ஒரு கணக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கொஷினுக்கு போயிடலாம். ஒரு அம்மா தன்னுடைய மகளின் வயதினை போல ஐந்து மடங்கு பெரியவர். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவின் வயது மகளின் வயதை போல் நான்கு மடங்கு எனில் அவர்களின் தற்போதைய வயது என்ன அப்படின்னு தான் கொஷின் கேட்டிருக்காங்க. அவர்களுடைய தற்போதைய வயது கேட்டிருக்காங்க. யார் யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அம்மா, அடுத்தது யார் சொல்லியிருக்காங்க? மகள். இப்போது அப்போ அம்மான்றதை நம்ம இங்கே மென்ஷன் பண்ணிக்கணும், இங்கே மகள்ன்றதை மென்ஷன் பண்ணிக்கணும். இது போல் ஒரு பாக்ஸ் ஒன்று போட்டுக்கணும். இப்போ இந்த வயது கணக்குகள் எல்லாமே எதை பேஸ் பண்ணி நம்ம இங்கே கொஷினுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா தற்போதைய வயது. இந்த தற்போதைய வயதே கொடுக்கல சார் அப்படின்னா அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய தற்போதைய வயதை தான் இப்போ சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த கொஷினை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னு இல்லை ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னு வயது விகிதம் ஏதாவது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது தற்போதைய வயது இல்லை. அப்போ அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு இப்போ எனக்கு எனக்கு வந்து இப்போ நாற்பது வயசு, இப்போ நாற்பது வயசுன்னு வச்சிங்களா, எனக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா முப்பத்தஞ்சு வயசாக இருக்கும். அப்போ தற்போதைய வயதுன்னா நாற்பது வயசு. எனக்கு அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி என்ன வயசு இருக்கும்? அப்போ நாற்பத்தஞ்சு வயசு. அப்போது பிறகுன்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ப்ளஸ் பண்ணிக்கணும். முன்னாடி முன் அப்படின்னு என்ன வார்த்தை ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த இடத்துல மைனஸ் மைனஸ் பண்ணிக்கணும். இப்போ தற்போதைய வயது என்ன சார் அப்படின்னா இதுதான் தற்போதைய வயசு. அப்போ அம்மா தன்னுடைய மகளின் வயதை போல் ஐந்து மடங்கு பெரியவர் அப்படின்னா மகளுக்கு அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா மகளுக்கு எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். மகளினுடைய வயசு என்ன பண்ணுறோம்? எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அப்போ அம்மாவுக்கு என்ன இருக்கும்? ஐந்து மடங்கு அப்படின்னா இது எக்ஸ் அப்படின்னா இது இது அஞ்சு எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறோம். புரியுதுங்களா? இது இது வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய வயது நம்ம உருவாக்கிட்டோம். அடுத்தது இரண்டு வருடங்களுக்கு பிறகு இங்கே கொடுத்துட்டாங்க பாருங்க, இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவின் வயது மகளின் வயதை போல் நான்கு மடங்கு எனில் அப்படின்னும் போது இரண்டு வருடத்திற்கு பிறகுன்ன உடனே இந்த ரெண்டு வருஷத்துக்கு யார் கூட சார் கூட்டணும் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எனக்கு இப்போ நாற்பது வயசு அப்படின்னா இரண்டு வருஷத்துக்கு அப்புறம் என்ன வயசு இருக்கும்? நாற்பத்தி ரெண்டு வயசு. அப்போது இந்த தற்போதைய வயது கூட அந்த ரெண்டு வருஷத்தை கூட்டிக்கணும். அப்போ தற்போதைய வயசு என்னங்க? அஞ்சு எக்ஸு. அப்போ என்ன பண்ணணும்? ரெண்டு வருஷத்தை கூட்டிக்கணும். அப்போ நான் கூட்டிக்கினேன். அடுத்தது மகளுக்கு கூடயும் ரெண்டு வருஷத்தை கூட்டிக்கணும். ம மகளுடைய தற்போதைய வயசு எக்ஸு, அப்போ ரெண்டு வருஷத்தை கூட்டினா என்னது? அப்போ ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு. அப்போது ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவின் வயது மகளின் வயதை போல நான்கு மடங்கு. அப்போ இங்கே என்ன பண்ணணும்? கடைசியில் விகிதம் என்னன்றதை கரெக்டாக போட்டுக்கணும். அப்போ நான்கு மடங்குன்றது இப்போ யார்? மகளை போல நான்கு மடங்கு அப்படின்னா யார்? அம்மா வந்து நான்கு, மகள் வந்து ஒன்று, அவ்வளோதான்.
இந்த கொஷினுக்கு இது போல் நீங்கள் ஈக்குவேஷன் அமைச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக ஆன்சர் போட்டுடலாம். இப்போ நம்ம ஆன்சர் போட போகிறோம் ஈஸியாக. இப்போ இங்கே இந்த வேல்யூ ஃபஸ்ட்டு, இது செகண்டு அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அஞ்சு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு பை இந்த வேல்யூ கீழே, அப்போது எக்ஸு ப்ளஸ் ரெண்டு. இங்கே எப்படி இங்கே மேலே அம்மாவோ இங்கே கீழே மகளோ அதுபோல் இங்கேயும் வந்து யா எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா நாலு is to ஒன்று எப்படி எழுதலாம்னா நாலு பை ஒன்றுன்னு எழுதலாம். ஒன்று பை நாலுன்னு எழுத போகிறீங்க. ஏன்னா இங்கே யார் வந்தாங்க? அம்மா. அதே மாதிரி இங்கே அம்மா, அம்மாவுடைய விகிதம் இருக்கணும். அதே மாதிரி இங்கே மகள், இங்கே மகள். ஓகே, இப்போது இப்போ இது என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த ஒன்றை இதால் இந்த அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டை ரெண்டை பெருக்கணும். அதேமாதிரி இந்த நாலை யார் கூட பெருக்கணும்னா எக்ஸ் ப்ளஸ் ரெண்டோட குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கணும். இப்படி குறுக்கு பெருக்கல், இப்படி குறுக்கு பெருக்கல். அப்போ பண்ணால் என்ன வரும் அப்படின்னா இந்த அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டை ஒன்றால் பெருக்கினா என்ன வரும்? அதே தான் வரும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே எழுதிக்கிறோம் அஞ்சு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு அப்படின்னு எழுதிக்கணும். அடுத்தது என்ன அப்படின்னா இந்த நாலை இது கூட பெருக்கணும். அப்போ நாலு இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு அப்படின்னு எழுதிக்கிறோம். அடுத்தது இது அப்படியே எழுதிக்கலாம். அஞ்சு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு அப்படியே எழுதிக்கலாம். இந்த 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 நாலும் இந்த எக்ஸையும் பெருக்குனா என்ன வரும்? நாலு எக்ஸு. நாலையும் எக்ஸையும் பெருக்குனா நாலு இன்ட்டு எக்ஸு, நாலு எக்ஸு. நாலையும் ரெண்டையும் பெருக்குனா என்ன வரும்? எட்டு. ஓகே, எட்டு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், நம்பர்ஸ்லாம் ஒரு பக்கம் கொண்டு போயிடுறோம். இப்போ இந்த நாலு எக்ஸ் இந்த பக்கம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அஞ்சு எக்ஸ் இங்கே தான் இருக்குது. அப்போ நாலு எக்ஸ் இந்த பக்கம் வந்துன்னா அங்கே ப்ளஸில் இருக்கிற எக்ஸ் நாலு எக்ஸ் இந்த பக்கம் வந்தால் என்ன ஆகிடும் அப்படின்னா மைனஸ் நாலு எக்ஸு. அப்போ மைனஸ் நாலு எக்ஸு ஈக்குவல் இந்த ரெண்டு அந்த பக்கம் போயிடுச்சுன்னா மைனஸ் ஆகிடும். அப்போ எட்டு மைனஸ் ரெண்டு. அப்போது அஞ்சு எக்ஸ்லேருந்து நாலு எக்ஸ் கழிச்சா ஒரு எக்ஸு. அப்போ ஒரு எக்ஸு ஈக்குவல் எக்ஸ் ஈக்குவல் எட்டுலேருந்து ரெண்டு போச்சு அப்படின்னா ஆறு. அப்போ எக்ஸோட வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? ஆறு. எக்ஸோட வேல்யூ எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? எக்ஸோட வேல்யூ ஆறுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ நம்ம இங்கே என்ன கேட்குறாங்கன்னா அவர்களின் தற்போதைய வயது கேட்குறாங்க. அவர்களுன்னும் போது யார் ஃபர்ஸ்ட்டு? அம்மா. ரெண்டாவது யார்? மகள். அப்போது அது பிரகாரம் நம்ம என்ன பண்ணணும்? வயசை வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ மகளுக்கு என்ன பண்ணுறோம்? எக்ஸ்ன்னு போட்டால் அம் மகளுக்கு ஆறு வயசு, அம்மாவை எக்ஸ் வேல்யூ எதுவும் பிரதிட்டால் இந்த இடத்துல எக்ஸ் வேல்யூ எவ்வளோ? ஆறு. அப்போ அஞ்சு பெருக்கல் ஆறு என்ன வரும்? அஞ்சு பெருக்கல் ஆறு முப்பது. அப்போ அம்மாவுடைய வய தற்போதைய வயசு என்ன அப்படின்னா முப்பது. மகளுக்கு அப்படியே எக்ஸ் வேல்யூ தான், அப்படியே ஆறு, அவ்வளோதான். இது இப்போ இந்த ஆன்சர் முப்பது கம்மா ஆறுன்னு வரணும். ஆறு கம்மா முப்பதுன்றதை செலக்ட் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு அம்மா, அதுக்கப்புறம் மகள். அப்போ அம்மாவுடைய வயசு முப்பது, மகளுடைய வயசு ஆறு. ஆனால் ஏ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பதுன்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை போய் தேர்ந்தெடுக்கக்கூடாது. அப்போது முப்பது கம் முப்பது அம்மாவுடைய வயசு, மகளுடைய வயசு ஆறு. இப்போ இது உங்களுக்கு இதே போல் நான் இன்னும் நிறைய வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கொஷின் வந்து வச்சுருக்கேன். ஒரு லென்த்தாக போட்டால் வந்து யாரும் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.